மது ஒழிப்பு எந்த ஆட்சி வந்தாலும் இப்போதைக்கு வந்து நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது.
திடீர்னு இப்போ மது ஒழிப்பை பற்றி ஹைலைட் பண்ணி முதல்ல சேர்றப்பயே அந்த கண்டிஷனை போட்டிருக்கலாமே.
நான் சொல்கிறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. திராவிட மாடல கல்வியை கொடுத்து மா எப்படி வந்து கல் படித்தவங்க அதிகமானாங்களோ அதே மாதிரி மது பிரியர்களும் அதிகமாகிட்டாங்க.
அரசாங்கமே நினச்சாலும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பண்ணவே முடியாது, அது சாத்தியமே இல்லை. ஏன்னா வருமானம் வந்து அதுதான் அதிகமாக இருக்குது.
கஜானாவில் தானே காசு வருது கவர்மெண்ட்டுக்கு, அதை அவ்வளோ சீக்கிரத்துலாம் ஒழிக்க முடியாது.
திமுக இல்லைன்னா அவர் thirumavalavan இல்லை. திமுக வந்து ஒயின் ஷாப் வச்சிருக்குன்னா சப்போர்ட்னா அதுக்கு சப்போர்ட் அவர் பண்ணுறதுனால நீங்கள் அவருக்கு தானே சப்போர்ட் பண்ணீங்க. அப்புறம் இப்போ வந்து எதிர்ப்பு என்ன தெரிவிக்கிறீங்க?
நடத்தட்டும், நல்ல விஷயந்தான். முதல்ல கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டு நடத்தினார்னா ரொம்ப சந்தோஷம். அதுலேயே இருப்பார், இவர் மது ஏற்பு மாநாடு நடத்துவாரா? இதெல்லாம் ஃப்ராடுத்தனம்.
அவர் கூட்டணியில் இருக்கிறாரு, அது ஏற்கனவே வலியுறுத்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு இன்னும் ஒரு வருஷம் தான் ஒன்றரை வருஷம் இருக்குது. இப்போ கடைசியில் முடி போகிற இதில் வந்து வலியுறுத்துறாரு. இது அரசியல் உள்நோக்கமும் இருக்கலாம்.
இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்தியாச்சுன்னா பண்ணிடுவாங்களா?
இது வந்து பல்ஸ் பார்க்க ட்விஸ்ட் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீட்டு கொஞ்சம் கிரியேட் ஆகுமா அப்படின்ற பார்க்கறதுக்கு தான் இந்த
வந்து அரசாங்கத்துக்கு வந்து இரு இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் கோடி வருமானம் வருது. இது வருமானம் வரும்போது எப்படி இதை எடுக்கப்பாங்க? எம்ஜிஆர் எடுத்தாரா, ஜெயலலிதா எடுத்தாரா, கலைஞர் எடுத்தாப்புலையா, ஓபிஎஸ் எடப்பாடி எடுத்தாங்களா? யாரும் எடுக்க முடியாது.
அந்த அம்மாவது இருக்கும்போது ஐநூறு கடை ஐநூறு கடை எல்லாம் ட்ராப் பண்ணாங்க. இவர் ஒன்றும் பண்ணலை. இது அரசியல் லாபத்துக்கோசம் தான், மக்களுக்கோசம்லாம் கிடையாது. மக்களுக்கோசம் பேசியிருந்தாருன்னா கூட்டணி போகும்போது அப்பயே கோரிக்கை வச்சுருக்கணும்.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். விசிக கட்சியின் தலைவர் thirumavalavan அவர்கள் மது ஒழிப்புக்குன்னு ஒரு பெரிய மாநாடு நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மது ஒழிப்புக்கு போராடுறீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு வரலான்னு சொல்லியிருக்காரு. நீட் எதிர்ப்புக்கு கவனம் தர தமிழக அரசு, ஹிந்தி திணிப்புக்கு க கவனம் தர தமிழக அரசு, மது ஒழிப்புக்கு மட்டும் தயங்குவது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது போக மது விற்பனை மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தமிழக அரசு இயங்குவது ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து தமிழக மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
மது ஒழிப்பு எந்த ஆட்சி வந்தாலும் இப்போதைக்கு வந்து நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது.
மது ஒழிச்சா குடும்பம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்களும் நல்லபடியாக இருப்பாங்க, படிப்பாங்க. படிப்பு கெடத்துக்கு காரணமே குடி. தகப்பன் குடிச்சிட்டு வந்துட்டு அடிக்கிறது, வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறது, இது பண்ணுறதுனால குடும்பம் கெட்டு போகுது. அதனால் மது ஒழிக்கிறதுனால நாட்டுக்கு நல்லது நடக்கும்.
கேட்குறவரே முதல்ல அந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்து எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிருக்காரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு தடவை.
அதனால் திடீர்னு இப்போ மது ஒழிப்பை பற்றி ஹைலைட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதில் சேரணும் அப்படின்னு சொல்கிறத விட முதல்ல சேர்றப்பயே அந்த கண்டிஷனை போட்டிருக்கலாமே, இப்போ போட வேண்டிய அவசியம் என்ன?
நான் சொல்கிறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. திராவிட மாடல கல்வியை கொடுத்து மா எப்படி வந்து கல் படித்தவங்க அதிகமானாங்களோ அதே மாதிரி மது பிரியர்களும் அதிகமாகிட்டாங்க நம்ம நாட்டில். கல்வியும் வளர்ந்தது, கல்வி வளர்ந்து நிறைய ப கல்வி அறிவு வளர்ந்த மாதிரி மது பிரியர்கள்லாம் நிறைய அதிகமாக உருவாக்கி விட்டுட்டாங்க. இனிமேல் அவங்கள மது பிரியிலேருந்து ஒழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு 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 இதில் ஏற்றி விட்டுட்ட பிறகு அவங்கள இறக்கி வர்றதுனாக்கா ரொம்ப கஷ்டம். அதுக்கு மாற்று ஏற்பாடு கடவுள் தான் செய்யணும்.
இப்போல்லாம் வந்து அரசாங்கமே நினச்சாலும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பண்ணவே முடியாது. அது சாத்தியமே இல்லை. ஏன்னா வருமானம் வந்து அதில் தான் அதிகமாக இருக்குது.
அது மது ஒழிப்பு இருந்தாலும் அது வந்து அது அது வந்து அவங்க கஜானாவில் தானே காசு வருது கவர்மெண்ட்டுக்கு. அது நம்ம சேல் பண்ணால் தான் கவர்மெண்ட்டுக்கு காசு வருது, எல்லாம் பண்ணுறாங்க. அது அவ்வளோ சீக்கிரத்துலாம் ஒழிக்க முடியாது. ஏதோ மக்களாக அதை முடிவு பண்ணால் தான். அது எந்த கட்சியாக இருந்தாலும் இது வரைக்கும் இது இதுக்கப்புறமும் ஒழிக்க முடியாது.
நீங்கள் அன்னைக்கு கேட்கலாம்ல, அன்னைக்கு கேட்டுட்டு மது ஒழிக்கிற மதுவை ஒழிக்கிறதா இருந்தால் நாங்கள் உங்களோட கூட்டணி வச்சுக்குவோம், இல்லாட்டினா நாங்கள் வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம்ல.
thirumavalavan அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு தேவை கொள்கை ரொம்ப முக்கியம், கொள்கைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வியூகங்கள் வேறு வியூகங்கள் கூட அமைப்போம், ஸோ எங்களோட வியூகம் மாறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதுபோல தான் திராவிட முன்னேற்ற கழகத்துலேயும் கொள்கைக்கு முக்கியத்துவம், எங்களுக்கு கொள்கை எப்போ வேணாலும் மாற்றிக்குவோம்பாங்க.
சார், பட் அப்போ மது ஒழிப்புன்றது நல்லது தானே சார்?
நல்லது தான்.
கூட்டணியிலே இருக்கக்கூடிய thirumavalavan அவர்களே அதுக்கு ஒரு எதிர்த்து ஒரு மாநாடு போடுறாரு. அதை பற்றி என்ன?
எல்லாம் அதாவது செய்யலாம், ஆனால் ஒழிக்கிறதுக்கு அதாவது நடைமுறையில் வந்து அதை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். எல்லோரும் வந்து நீதியை போதிக்கலாம், நீதியை படி நடக்கிறது ரொம்ப கஷ்டம்.
thirumavalavan சார் வந்து அலைன்ஸில் இருக்கார், டிஎம்கே கூடயே இருக்கிறார். இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறதுல இன்னும் இவங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாருன்னா he cannot demand more seat. கடைசி நேரத்தில் வந்து டிமாண்ட் சீட்டை கிரியேட் பண்ண முடியாது. அப்போ ஒரு ஜர்க் கொடுக்கணும், ஒரு ட்விஸ்ட் கொடுக்கணும்.
எம்ஜிஆர் நாலு ஏழு எழுபத்தி ஏழில் கூட தான் சொன்னார் மது ஒழிக்கிறேன்னு சொல்லி. மூணு மாதம் ஒழிச்சார், அதுக்கப்புறம் கொண்டு வந்துட்டார். மூணே மாதத்தில் கண்டினியூவாக பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட்லாம் அடுத்தடுத்து மது விலக்கை கொண்டுகிட்டு வந்தாங்க, ஒன்றும் கிளியர் பண்ண முடியல. இனிமேல் மது பிரியர்கள்லாம் வந்து நெ நிறைய பேர் பதினெட்டு இருபது வயசுலேருந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் இனிமேல் திருத்தணும்னா கஷ்டம்.
மது ஒழிப்பு மது ஒழிப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மது ஒழிப்பு டிஎம்கே பண்ணுற மாதிரி இல்லை, இவங்களும் அந்த கட்சியை விட்டு விலகிற மாதிரி இல்லை.
திமுக இல்லைன்னா அவர் thirumavalavan இல்லை, இதாக இல்லை. அப்போ திருமா திமுக வந்து ஒயின் ஷாப் வச்சுருக்குன்னா சப்போ அதுனா அதுக்கு சப்போர்ட் அவர் பண்ணுறதுனால நீங்கள் அவருக்கு தானே சப்போர்ட் பண்ணீங்க. அப்புறம் இப்போ வந்து எதிர்ப்பு என்ன தெரிவிக்கிறீங்க? அதெல்லாம் தப்பு. அவருக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு எதிர்ப்பு தெரிவித்தா எப்படி சொல்லுங்கள்?
நடத்தட்டும், நல்ல விஷயந்தான். முதல்ல கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டு நடத்தினார்னா ரொம்ப சந்தோஷம். அதுலேயே இருப்பார், இவர் மது ஏற்பு மாநாடு நடத்துவாரா? இதெல்லாம் ஃப்ராடுத்தனம்.
கண்டிப்பாக இது வரவேற்கத்தக்கது. ஏன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களும் ஒரு மிடில் கிளாஸுக்கு கீழே இருக்கவங்களும் இன்றைக்கி சம்பாதிக்கிற பணத்தை எடுத்து போயிட்டு டெய்லி ஆனால் மதுவுக்காக ஒழிக்கிறதுன்றது ரொம்ப கேவலமாக இருக்குது. அது ஆரோக்கியமாகவும் இல்லை. அதனால் என்னென்னா அவங்கவுங்க குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. எதையுமே ஒரு அளவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அளவுக்கு மீறும்போது விஷமாகிறது. அதுக்கு காரணம் வந்துட்டு தடையில்லாமல் கிடைப்பதால் தான் என்று நான் உணர்கிறேன். ஸோ எதுலேயுமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், ஒரு கண்ட்ரோல் இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வராது. அதனால் அதை எதிர்த்து போராடுறதுல தப்பே இல்லை.
அவர் மது ஒழிக்கிறது மாநாடு நடத்துறது சந்தோஷம்தான். ஆனால் அவர் ஒரு கூட்டணியில் இருந்து பண்ணுறதுன்னா இவ்வளோ லேட்டாக பண்ணுறது எல்லாருக்கும் வருத்தம் தான். அது ஆரம்பத்திலே எதிர்த்துருக்கணும்.
இப்போ மது ஒழிப்புக்குன்னு ஒரு மாநாடு நடத்த போகிறதா thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆமாம், நல்ல எண்ணம் தான் அவருக்கு. ஆனால் மதுவை முழுசாக ஒழிக்க முடியாதுன்றது அவருக்கே தெரியும். மதுவை முழுவதுமாக ஒழிக்க முடியாதுன்றது அவருக்கே நல்லா தெரியுங்க. கண்ட்ரோல் பண்ணலாம், அவ்வளோதான்.
அவர் கூட்டணியில் இருக்கிறாரு. அது ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான், ஒன்றரை வருஷம் இருக்குது. இப்போ கடைசியில் முடிய போகிற இதில் வந்து வலியுறுத்துறாரு. இது அரசியல் உள்நோக்கமும் இருக்கலாம், கலந்துருக்கலாம்.
நல்ல விஷயம். ஆனால் ஒரு கூட்டணி இருக்கிறதுனால அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு தெரியல அது. அதனால் இது வந்து கண் துடைப்பா என்னன்னு தெரியல. ஏற்கனவே இவங்க ஆட்சிக்கு வந்து மதுவை ஒழிச்சிடுறேன்னா அவர் தான் முதல்ல, நம்ம முதல்வர் தான் முதல்ல கொடியை பிடிச்சாரு. இன்ன வரைக்கும் ஒரு காணோம்.
அரசியல் பண்ணுறதுக்காக அந்தந்த கட்சிக்காரன் ஏதாவது ஒன்று இஷ்யூ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவர் மது ஒழிப்புங்கிறாரு. மது ஒழிப்பு வந்து எப்போ வரணும்? அந்த ஏடிஎம்கே இருக்கும்போது மதுக்கடை திறந்தது, டிஎம்கே இருக்கும்போது மதுக்கடை திறந்தது. இன்றைக்கி எல்லோரும் குடிகார நாடாக்கிட்டாங்க. எங்கே போனாலும் குடித்தவன் தான் இருக்கான். இளைஞர்கள்லாம் சீரழிகிறதுல பெரியவனும் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கான். தலைகால் தெரியாமல் குடிக்கிறாங்க, தண்ணியில் தெரியாமல் குடிக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கை என்னங்கிற கேள்விக்குறியாக்கி அவங்களே போயிட்டுருக்காங்க. இது காரணம் மது தான். இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கான வழிமுறை என்னங்கிறது யாருமே பண்ணுறதில்ல. இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்தியாச்சுன்னா பண்ணிடுவாங்களா?
இது வந்து பல்ஸ் பார்க்குறது. இப்போ வந்து இவங்க வந்து நம்மளுக்கு சரி நம்ம இந்த ட்விஸ்ட் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சிம்ம சீட்டு கொஞ்சம் க்ரியேட் ஆகுமா அப்படின்ற பார்க்கறதுக்கு தான் இந்த.
இதில் வந்து அரசாங்கத்துக்கு வந்து இரு இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் கோடி வருமானம் வருது. இது வருமானம் வரும்போது எப்படி இதை எடுக்கப்பாங்க? எம்ஜிஆர் எடுத்தாரா, ஜெயலலிதா எடுத்தாரா, கலைஞர் எடுத்தாப்புலையா, ஓபிஎஸ் எடப்பாடி எடுத்தாங்களா? யாரும் எடுக்க முடியாது.
ஆனால் இப்போ
இது அப்படியே தான் இருக்கும். நான் அறுபத்தேழு வயசுக்காரன். ஆமாம்.
இப்போ ஒரு மாநாடு நடத்துகிறாங்கல்ல மது ஒழிப்புக்குன்னு, அது வந்து அரசியல் உள்நோக்கத்துக்காகவா இல்லை மக்கள் நலனுக்காகவா?
அது அரசியல் உள்நோக்கம், மக்களுக்கு வேண்டி கிடையாது.
எதை வச்சு சொல்கிறீங்க?
என் நாட்டு ஒரு நாட்டு நடப்பை பார்த்து நான் சொல்கிறேன். நான் நியாயமாக சொல்கிறேன். அவருக்கு அந்த கட்சி எந்த கட்சியுமே எனக்கு பிடிக்காது. எந்த கட்சியும் எனக்கு பிடிக்காது. அரசியல்வாதியே பிடிக்காது. நியாயம் பேசலை அவர். அவருக்கு சப்போர்ட் அவரை தூக்கி விட்டதுனால அவர் சப்போர்ட்டாக பேசுகிறார். உள்நோக்கம் தான், அரசியல் உள்நோக்கம் தான்.
இந்த மது ஒழிப்பு மாநாடு நடக்கிறது வந்து அரசியல் லாபத்துக்காகவா இல்லை மக்கள் நலனுக்காகவா?
கட்டாயமாக அரசியல் லாபம் தான். இப்போ இதுலேருந்து அதில் போய் சேர போகிறாரு அதிமுகவில், அவ்வளோதான் அவரோட வேலை.
ஸோ இதை வந்து அரசியல் உள்நோக்கத்துக்காகவா இல்லை மக்கள் நலனுக்காகவா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு இது அரசியல் உள்நோக்கம்னு எடுத்துக்கூடாது, மக்களுடைய நலனுக்காக தான். ஏன்னா இந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு நம்ம கள்ளக்குறிச்சிக்கு அப்புறம் பார்க்குறோம்.
அது அதை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு இது அரசியல் ரீதியாக எடுத்துக்கொள்ளாமல் மக்களுக்கு வந்துட்டு நல்லது செய்யணுன்றதை இதை உணரணும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
thirumavalavan அவர்கள் வந்து கூட்டணி கட்சியில் இருந்துக்கிட்டே இப்படி வந்து ஒரு எதிர்த்து ஒரு மாநாடு நடத்துறாரு. இது வந்து அரசியல் உள்நோக்கத்துக்காகவா இல்லை மக்கள் நலனுக்காகவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு மனசில் என்ன இருக்குது நமக்கு தெரியாது. ஆனால் வெளிப்படையாக பண்ணுறது மக்களுக்கு நன்மை தான் பண்ணுறது. அது மனசு உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு எப்படின்றது நமக்கு புரிஞ்சிக்க முடியாது, எதிர்ப்பா இல்லை ஆதரவான்ட்டு. ஆனால் மது ஒழிக்கின்றது எல்லோரும் வரவேற்கிறது.
இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் விரும்பலைன்னா அவங்களாம் ஒன்றா வாங்கினார். இது அவரே ஒன்றுன்னு சொல்லிட்டாரு. இது கொள்கை வேறு, அரசியல் வேறுன்ட்டார். அரசியலுக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது சொல்லிட்டு தோழர் திருமாவை சொல்லிட்டார். அதில் இந்த டிஎம்கே கூட்டத்தில் பிளவு வந்துடும் அதெல்லாம் நினைக்க வேணாம். அது அவர் கொள்கையில் வந்து தளபதியும் திருமாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, கூட்டம்லாம் உடையாது. மது வந்து அவருடைய கொள்கை, அது விடுதலை கொள்கை, அது மதுவை ஒழிக்கணும்னு. அதான் மரம் நடத்துகிறாங்க. மதுவை ஒழிக்க முடியாது, ஆனால் கண்ட்ரோல் பண்ணலாம்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மதுவை எழு எதிர்க்கிற நம்மெல்லாம் ஒரு கூட்டணியாக சேர்ந்து போராடலாம் அப்படின்ற மாதிரி கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மது ஒழிப்பு எதிர்த்து கூட்டணி கண்டிப்பாக குரல் கொடுக்கலாம். அது இவருக்கு அந்த எண்ணங்கள் வரணும்.
இந்த அம்மாவது இருக்கும்போது ஐநூறு கடை ஐநூறு கடை எல்லாம் ட்ராப் பண்ணாங்க. இவர் ஒன்றும் பண்ணலை. இதுதான் என்னோடய கோரிக்கை. பண்ணால் நல்லாயிருக்கும். அவர் ஏடிஎம்கே, அவர் டிஎம்கேவே கூப்பிடணும். அவர் ஏடிஎம்கே கூப்பிட்டது அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. டிஎம்கேவே கூப்பிடணும், அவங்க தான் மெயினு. அவங்கள கூப்பிட்டா தான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், நல்ல ஒரு இது கிடைக்கும். அவங்கள கூடாமல் ஏடிஎம் கூப்பிட்டா, ஆப்போசிட்டை கூப்பிட்டா அவர் மாற போகிறாரா என்னன்னு அது ஒரு சின்ன கருத்து, என்னோடய கோரிக்கை. சாமானியாக இருந்து சொல்கிறேன்.
ஒன்லி ரெவென்யூ எதில் வருது இவங்களுக்கு? டாஸ்மாக்கில் தான் வருது. அந்த டாஸ்மாக்கில் வந்து எடுத்து தான் இவங்க பண்ணணும். ரெண்டாவது இவங்க வந்து டாஸ்மாக்கை நான் உழைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் வேறு இது உள்ளே வந்துடும். அவங்க குடிச்சிட்டு நிறைய இது நம்ம பார்க்காத இல்லை. இப்போ எனக்கு இரு அறுபத்தி ரெண்டு வயசில் இவ்வளோ விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். பார்த்துட்டு எந்த கட்சியுமே ஸ்டாப் பண்ணல. திமுக வந்து தான் இது பண்ணுதுன்னு இல்லை. இதை வந்து யாராலையுமே எலிமினேட் பண்ண அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது.
இப்போ thirumavalavan அவர்கள் வந்து இந்த மாநாடு நடத்துறது வந்து அரசியல் உள்நோக்கத்துக்காகவா இல்லை மக்கள் நலனுக்காகவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மக்கள் நலனும் கிடையாது, அரசியல் நலனும் கிடையாது. இதை வந்து ஒழிக்க முடியாது. நான் சொல்கிறேன், எழுதி வைக்கும். குஜராத் மாநிலத்தில் இருக்க மோ காந்தி பிறந்த ஊர், அந்த ஊரில் மது விலக்கை ஒழிச்சிருக்கிறாங்க. ஆரம்பத்துலேருந்தே கிடையாது காந்தி பிறந்தனால. பக்கத்து மாநிலத்தில் போய் வாங்கி வந்து சாப்பிட்றாங்க. அது ஒரு பர்மிட் மாதிரி ஒன்று கொடுத்து. ஆனால் தமிழ்நாட்டில் அது முடியாது. இப்படியே தான் இருக்கும். என்னுடைய கருத்து சொல்கிறேன்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதே கூட்டணி கட்சியில இருந்துட்டு நீ மது ஒழிக்கிறேன்னு பேசுறதுக்கு அதை விட்டு வெளியே வந்து எங்கள் கூட இணைஞ்சு நாங்களும் மது ஒழிப்புக்கு தான் போராடுறோம், எங்கள் கூட இணையலாமே அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பேசியிருக்காரு.
அதெல்லாம் சும்மா. அவர் மட்டும் இதாக சட்டம் இது பண்ண முடியுமா? அவரும் யோக்கியமாக இருக்க முடியுமா? ஒயின் ஷாப்பை யாரும் ஒழிக்க முடியாது. அது உடைய அவங்க ஒயின் ஷாப் இல்லாமல் அவங்களும் இருக்க முடியாது.
இவர் நம்ம பிஜேபி லீடர் இருக்கார் அண்ணாமலை சொன்ன மாதிரி குறைக்கலாம், குறைச்சிட்டு கல் போன்ற அந்த ஒரு இதுவை கொண்டு வரலாம்.
இப்போ கள்ளு கடைகளை ஏன் தடை பண்ணி வச்சிருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லாமே சொந்த ஆளுங்களை வச்சுருக்காங்க. இருக்கிற மினிஸ்டர் எல்லாமே எல்லா ஆளுங்கட்சியை மினிஸ்டர்ஸ் தான் வச்சுருக்காங்க. அதை எடுத்துட்டாங்க அவங்களோட வருமானம் போயிடும்.
சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஏன் மது ஒழிப்புக்காக போராடுற, எங்கள் கூட வந்து தேர்தலை எதிர்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட்டணி கூப்பிட்டுருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. ஏன்னா எப்போ ஒரு பிரச்சனை வந்துட்டு சமுதாயத்தின் சீர்கேட்டுக்கு வந்துட்டு ஒரு அளவுகோலாக மாறுகிறது, அது கீழ்நோக்கி தள்ளுகிறதுன்னும் போது கண்டிப்பாக இதை வந்துட்டு எந்த கட்சி செய்து அதோட கூட்டணியாக இருந்தால் மக்களுக்கு பணி செய்வதாக தான் அர்த்தம்.
நான் வந்து மது ஒழிப்புக்கு போராடுறேன்னு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. என் கூட வந்து தேர்தலை எதிர்கொள்ளுங்க, நம்ம ஒன்றா சேர்ந்து செயல்படுவோம்னு பேசியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே கூப்பிட்றது வந்து அவர் ஒரு வேலையாக தான் கூப்பிட்றாரு. ஏடா நடந்தது ஆளுங்கட்சி வந்தாங்க இவங்க மது ஒழிக்கணும் இல்லை, இப்போ மட்டும் வந்துட்டால் என்ன மட்டும் பண்ணுறது? அந்த கட்சி வந்தாலும் ஒழிக்க முடியல, இந்த கட்சி வந்தாலும் ஒழிக்க முடியல. இது எல்லாருமே கூட்டு கலவணையாக தான் இருக்காங்க.
டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை அவரே சொல்லியிருக்கார், மதுவை ஒழிக்கணும், ஆனால் ஒழிக்க முடியாது சொல்லிட்டு டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை சொல்லியிருக்காரு. அது திருமாவுக்கு நல்லா தெரியும். அதில் இது ஒழிக்கிறதுக்காக ஒழிக்கிறது ஏன் அங்கே போய் சேரணும்னு சொல்லிட்டு இவருக்காக வேணாம்.
இந்த கூட்டணி வந்து மது ஒழிப்பு அவங்க பண்ணலை. அவங்க வந்து அந்த அதனுடைய விற்பனையை வந்து அதிகரிக்கிறாங்க, இலக்கு வைக்கிறாங்க. இந்த மாதம் இவ்வளோ டார்கெட்டு, அடுத்த மாதம் இவ்வளோ டார்கெட்னு. இது இவருக்கும் தெரியும், விசிகா தலைவருக்கும் தெரியும் டார்கெட் வைக்கிறது. ஆனால் அது தெரிஞ்சிருந்து இவ்வளோ நாள் கம்முனுங்கிறாரு. இப்போ கடைசியில் இப்போ இவர் இந்த மது ஒழிப்பு மாநாடுன்றது அது மக்களுக்கான மாநாடா இல்லை அரசியல் உள்நோக்க மாநாடான்னு அது அவருக்கு தான் தெரியும்.
இது அரசியல் லாபத்துக்கோசம் தான், மக்களுக்கோசம்லாம் கிடையாது. மக்களுக்கோசம் பேசியிருந்தாருன்னா கூட்டணி போகும்போது அப்பயே கோரிக்கை வச்சுருக்கணும். அவர் வந்தோடனே நான் ஃபுல் டாஸ்மாக்கே ஒழிப்பேன்னாரு அவர் கலைஞர் சொன்னார். இவங்க யாருமே வந்து வந்தோடனே முதல்ல அந்த கோரிக்கை வச்சுருந்தோம், எதுவுமே பண்ணலை. இவங்களும் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இது கண் துடைப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும்.